சாமி, இங்கே சித்தர்களுக்கு வந்து நீங்கள் கோவில் கட்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அஹ் இது வந்து எப்படி சாமி உங்களுக்கு தோணுச்சு, சித்தர்களுக்கு வந்து இந்த மாதிரி கோவில் கட்டி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு?
உலகத்தில் ஞானிங்க மாதிரி உண்மையை பேசணும் யாரும் கிடையாது.
ம்.
மனிதர்கள் வந்து எல்லா மனிதரும் உண்மை பேசுகிறான், பேசுறதால உண்மை பேசுகிறான்னு நம்பிடாதீங்க.
ம்.
ஆனால் மகான்கள் வந்து பொய்ன்ற பக்கமே அவங்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் என்னன்னா மனிதனோட சேர்ந்து வாழலை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், இவங்க கூட சேர்ந்தா நம்மளையும் கெடுத்துருவானோ அப்படின்ற பயத்தால் மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தான்.
ம். ம்.
ஆனால் மனிதனுக்கு என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் எழுதி வச்சுட்டு போயிட்டான். இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். கிறிஸ்துவ மதத்தில் இயேசுநாதர் ஒரு பெரிய மகான்.
ம்.
அந்த மகான் தோன்றி அந்த மக்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எழுதினார். ஆனால் அந்த மக்கள் கடைபிடிக்கல. அதை அவங்க வாழ்க்கைக்கு ஏற்ற தேவையோ அதை தான் கடைபிடிக்கிறாங்க. அப்போ நீ அந்த கடவுள் வழிபாட்டில் இல்லை, உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீ வாழற. இது எல்லா மதத்திலையும் இது உண்டு.
ம்.
எல்லா மதத்திலையும் ஒரு அற்புதங்களை சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க மகான்கள். ஆனால் அந்த அற்புதங்களை இந்த மனிதனால் அறிஞ்சிக்க முடியல, புரிஞ்சிக்க முடியல. அந்த மாதிரி பொய் இல்லாத விஷயத்தை பேசினவங்க மகான்கள்.
அப்போ சித்தர்களும் இறைவனும் ஒண்ணுமா சாமி?
ஆமாம்மா, அவங்க வந்து பொய்ன்றதை இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடாது.
ம்.
சொல்றார் அகஸ்தியர், வைத்து பிழப்புக்காக பொருள் பறிக்க வருவான் பாவி, காசியில் ஏழு நரகு அவனுக்கு காத்திருக்கிறது அப்படின்றான்.
ம். ம்.
இந்த ஆன்மீகம்ன்ற பேர்ல பொய் சொல்லி பொழப்பு பணம் பறிக்கிறதுக்கு வருவான், அவனை நம்பாத. ஆனா அவனுக்கு காசில ஏழு நரகம் காத்துங்குது அவனுக்கு அப்படின்றார்.
ம்.
அப்போ ஞானிகள் எப்போ தோன்றினா அப்போவே போலிகளும் தோன்றிட்டான். இந்த சித்தர்கள் ஞானிகள் இல்லைன்னா மனிதனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளை பற்றியும் தெரியாது.
அப்போ சித்தர்களை வந்து நம்ம வந்து கடவுள் மாதிரி ச வழிபடணும்.
கடவுள் மாதிரி தான். ஏன்னா பல மகான்கள் உடலை விட்டு உடல் விழுந்தது, ஆன்மா சுகம் பெற்றது, இறைவனோட கலந்தது.
ம்.
ஆனால் சித்தர்களுக்கு இந்த உடல் கூட விழலை. உடலே விழாம அதுதான் காய கல்பம்னுவாங்க. அந்த உடலே கல்பமாக ஆக்கிட்டாங்க, உயிரும் உடலும் ஒன்றாக்கிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆக்குனது ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னே வள்ளலார் ஆக்குனார்.
ம்.
ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னே பட்டினத்தார் ஆக்குனார். ஒரு ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னே உஜினி நாடு, மத்திய பிரதேசத்தில் பிறந்த உஜினி நாட்டில் பிறந்த பத்ரகிரி ஆக்குனார். மீதி மகானுக்கெல்லாம் உடல் விழுந்தது. ஆனால் ஆன்மா எங்கேருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்தது.
ம்.
இது சேர்ந்ததுதான் முக்தி மோட்சம்ன்றது. அது இயேசுநாதராக இருக்கலாம், நபிகள் நாயகமாக இருக்கலாம், இல்லை மகான்கள், இந்து மகான்களாக இருக்கலாம். இந்து, கிறிஸ்துவன், முஸ்லீமு இதெல்லாம் நீயா வச்சுக்கிறது தான். இயற்கையில் உண்டா? பிறக்கும்போது ஒரு குழந்தைக்கு கடவுள் வந்து காப்பாற்றுவாருன்னு போட்டு வைப்பியா? இல்லை கடவுள் வந்து காப்பாற்றுவார்னா அது இருக்குமா? உடனே அழுவோம். அது ஏன் அழுவுது? ஏதாவது கடிச்சிட்டு அழுவுதா, பசிக்கு அழுவுதான்னு தாய் புரிஞ்சுக்கிறான். அப்போ தாய் ஓடியாந்து பால் கொடுக்குறான்.
ம்.
உணவு தான் கடவுள். அந்த பருவத்தில் கடவுளே தெரியாது அதுக்கு. அதனால தான் சொன்னேன், சக்தியாக பிறக்கிறான், ஜீவனா வளர்றான், மனமாக வாழறான், பிணமாக போகிறான்.
ம். ம். ம்.
ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு ஏமாத்தின்னு இருக்கிறோம் உலகத்தில். நம்ம நமக்கு ஆறு அறிவு கிடையாது, அந்த மகான்களுக்கு தான் ஆறு அறிவு. ஏன்னா ஆறு அறிவு உள்ளவனுக்கு வேற்றுமை கிடையாது, எந்த உந்துன்னு கிடையாது.
ஆறு.
உலகமே அவன்தான், உலகமே நான் தான் வாழ்ந்தவன் ஆறு அறிவு மனிதன். என் வீடு, என் குடும்பம், என் சொந்தம், என் பந்தம்ன்றவன் ஆறு அறிவு இல்லை, மூணு அறிவு தான் அவனுக்கு. அப்போ அந்த மூணு அறிவோட வாழற மனுஷங்கிட்ட வேற்றுமைகள் இருக்கும், மகான்கிட்ட வேற்றுமை கிடையாது. இந்த சித்தர்களும் இந்த மகான்களும் பிறக்கலைன்னா இந்த மனிதனுக்கு கடவுளை பற்றி தெரியாது. ஏன்னா கடவுளை கண்டவங்க அவங்க, கடவுளோட உறவாடினவங்க அவங்க. ஆனால் மனிதனுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த மனிதனால் அதை அடைய முடியல. ஏன்னா இவன் ஆசை, ஆசை, பாசம், காமம், இந்த மூணும் இவனை கவ்விக்கின்னு மாயை திரையில மாட்டிக்கின்னு முழிக்கிறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லுவார். கடல்ல மீன் பிடிக்கிறான், வலை வீசுவான் மீனவன். ஆனால் அந்த வலை இறங்கிறதுக்குள்ள சில மீன்கள் வலை கீழே தப்பிச்சு போயிடும், சில மீன்கள் வலையில மாட்டிக்கும். மாட்டிக்கிற மீன் சில மீன்கள் என்ன பண்ணும், சும்மா இருக்காது, மாட்டிக்கின்னு தூக்குனா கூட எகிரி குச்சி அந்த வலையை எப்படியாவது கீச்சிக்கின்னு தப்பிச்சு போயிடணும்னு நினைக்கும். சில மீன்கள் மாட்டிக்கணும், நம்ம சட்டிக்கு தான் போக போகிறோன்னு படுத்தும் கிடக்கும்.
ம்.
இன்னிய மனுஷன் சட்டிக்கு போகிற மாதிரி படுத்தும் கிடக்கிறான், தப்பிச்சு போகணும்னு நினைக்க மாட்டான்.
நினைக்க மாட்டேங்கிறாங்க
அந்த தப்பிச்சு போகணும்னு சொல்லி கொடுத்ததான் அந்த மகான்கள்.
மகான்கள்.
எப்படியெல்லாம் தப்பிக்கணும், எதெல்லாம் வழி உனக்கு இந்த உலகத்தில் எந்த கடவுளும் கிடையாது, உனக்கு உயிருன்னு ஒன்று இல்லைன்னா. நானூறு வருஷம் வாழுது ஆமை எந்த கடவுளை கும்பிட்டுது? காட்டில் மரம் செடி கொடி பூ முளைக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது?
காட்டில் இருக்கிற மிருகங்கள் எந்த கடவுளை கும்பிடுது? ஆனால் நானூறு வருஷம், ஐநூறு வருஷம், முந்நூறு வருஷம், இரநூறு வருஷம் வாழுது. உழுந்து உழுந்து கும்பிடுற மனிதன் கடவுளை பத்து வயசுல செத்து போகிறான், அஞ்சு வயசுல செத்து போகிறான், ஐம்பது வயசுல செத்து போகிறான். இது என்ன கடவுள் கொல்றாரா? கடவுளுக்கு அதுவா வேலைன்னா அது இல்லை. கடவுள் ஜாதிக்கு ஒரு கடவுள் கிடையாது, மதத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, நாட்டுக்கு ஒரு கடவுள் கிடையாது, இனத்துக்கு ஒரு கடவுள் இல்லை. உலகத்துக்கு ஒரே கடவுள், அது பேரொளி. அதுக்கு ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் கடந்தது தான் கடவுள். மதத்துக்குள்ள நிற்கிறது மத வழிபாடு, ஜாதி வழிபாடு, குல வழிபாடு, இது நடக்கும். ஆனால் கடவுள் வழிபாடு நடக்காது. கடவுள் வழிபாடு உள்ளவனுக்கு இதெல்லாம் கடந்து போனாதான் கடவுள் வழிபாடு. அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை காட்டி கொடுத்தவங்க இந்த மகான்கள், சித்தர்கள்.
சித் மகான்கள், சித்தர்கள்.
அதனால இந்த சித்தர்களுக்கு இவங்களை மறந்துடக்கூடாது. உலகத்தில் எங்கேயுமே இது வரைக்கும் கட்டாத விஷயத்தை நம்ம செய்துக்கிறோம். ஒன்றரை கோடி ஆச்சு அதுக்கு.
ம்.
யாரும் இது வரைக்கும் உலகத்தில் செய்ததில்லை. அப்படி கடவுளை காட்டி கொடுத்து நம்ம வாழறதுக்கு வழிவகுத்து கொடுத்த மகான்களை நம்ம அந்த உலகம் மறந்துடக்கூடாது. ஒரு ஆசிரமத்தில் போனால் என்னமோ அவன் குடும்பத்தை சார்ந்த மாதிரி ஒரு மகானை எங்க மகானு எங்க குரு அப்படின்ட்டு அவனை வரைக்கும் வச்சுக்கிறான். ஒரு மகானானாவே அவன் உலகத்துக்கு சொந்தம், வீட்டுக்கு சொந்தமோ, மதத்துக்கு சொந்தமோ, ஒரு ஆசிரமத்துக்கு சொந்தமோ கிடையாது. இதை இந்த ம ஆசிரமத்தில் இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னமோ அவங்களுக்கு தான் உரிமையான மாதிரி நினச்சிக்கிறது. அது இருக்கக்கூடாதுன்னு காட்டுறதுக்காக தான் மேலே பதினெட்டு சித்தர்கள் சிலையை கட்டினேன், கீழே பதினெட்டு மகான்கள் சிலையை கட்டினேன்.
ம்.
ஏதோ இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசின்னுக்கிறேம்மா.
ஒரு மனுஷனுடைய பிறப்பால் உயர்வு தாழ்வு நீங்க எப்படி சாமி பார்க்குறீங்க?
மனுஷனில் பிறப்பில் உயர்வு தாழ்வே கிடையாதும்மா.
ஆ, இல்ல நான் வந்து தலையால பிறந்தவன், காலால நீ வளர்ந்தவன் அப்படின்னு.
அவன் மனசுல தான் உயர்வு தாழ்வு. யாரும் தலையாலையும் பிறக்க முடியாது, யாரும் வாலாலையும் பிறக்க முடியாது.
ம். ம்.
எல்லாம் அம்மாவோட தாயினுடைய யோனியில தான் பிறக்க முடியும். இந்த நெத்தியில பிறந்தான், வாயில பிறந்தான், மூக்கில் பிறந்தான், இதெல்லாம் கற்பனை கதைகள்.
ம். ம்.
ஒரு உயிர் மனுஷன்லேருந்து மற்ற ஜீவராசி வரைக்கும் பிறப்பு எடுக்கணும்னா பெண்ணுடைய பிறப்பு குழியில தான் பிறப்பு உண்டாக்கும். அந்த பிறப்புல பிறந்த மனுஷன் யாருமே எந்த இதுவுமே உயர்ந்தது கிடையாது, தாழ்ந்தது கிடையாது. ஆனா மனுஷனுடைய மன மனசுல உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஜாதி, பணக்காரன், ஏழை, இதெல்லாம் உருவாக்கிக்கணும். இவன் பிறக்கும் போது அது குழந்தை, நான் பணக்காரன் தெரியுமா, உயர்ந்த ஜாதின்னு தெரியுமா, எது தெரியும்? அது எங்க வளருதோ அந்த மதம், எங்க வளருதோ அந்த ஜாதி, எங்க வளருதோ அந்த குலம், அப்படி வளர்ப்புல வளர்றதை தவிர இயற்கையிலே கிடையாது. இயற்கையிலே இறைவனுடைய படைப்பு மனிதன்
இப்ப ஆத்மாக்களுக்கு வந்து அந்த ஜாதி மதம் எதுவும் இருக்கா சாமி?
கிடை கிடையாதும்மா.
கிடையாது.
ஆத்மாவுக்கு ஜாதி மதமே கிடையாது. ஆனா மனசுக்கு ஜாதி மதம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஆத்மாவனுடைய குழந்தை தான் மனம்.
ம்.
மனத்தினுடைய நிலை என்னன்னா, தாயினுடைய தகப்பன் தாய்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்தகரணம்ன்ற ஒரு எண்ணம் ஏற்படுது.
ம்.
அந்த அந்தகரணம் என்ன என்ன அப்படின்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாளை ஏற்படும் போது தான் ஒரு தாய்கிட்ட புணர்வு பண்ண முடியும். அந்த புணர்வு பண்ணும்போது அந்த தாயினுடைய கருவில் விழுந்தது அந்த அந்தகரணம் தான். அப்போ அதுக்கு வேற எதுவும் இல்லை. ஆனால் அந்த தாயினுடைய கருவில் விழுந்த அந்த அந்தகரணம் உருவாக உருவாக அஞ்சு பஞ்சபூதங்களும் கூட உருவாகுது. அது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த அஞ்சும் சேர்ந்துக்கின்னு இது இது சொல்லுது நான் முன்ன வந்தேன், அந்த கரணம் சொல்லுது நான் முன்ன வந்தேன். அப்போ இந்த அந்தகரணனுடைய நிலை என்ன அப்படின்னா, மனம் ஒரு பாஸ் மாதிரி, அது எந்த வேலையும் செய்யறதில்லை. இந்த மூணு சித்தம், புத்தி, அகங்காரம் அடியாட்களை வச்சுக்கிட்டது. அப்போ புத்தி சொல்லுது, இது பாரு ஒருத்தர் பணம் எடுத்து போறாரு அப்படின்னு. சித்தம் சொல்லுது அறிவு, சித்தம்னா அறிவுன்னு அர்த்தம்.
அறிவு.
நமக்கு எதுக்கு அவர் எடுத்து போறாரு, அவர் பணத்தை அவர் எடுத்து போறாரு வந்து. அகங்காரம் சொல்லுது, நீ போடுங்கிறியா நான் போடுங்கட்டா, இல்லைன்னா நான் பொடிங்கன்னு வந்துடுறேன் பண்ண பொடிங்கன்னு வந்து.
ம்.
அப்போ அகங்காரத்தினுடைய நிலை என்ன? நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதனால்தான் சொன்னார் சிவாய்க்கு ரொம்ப அழகா சொன்னார், சேவல் நாலு, குஞ்சிகள் அஞ்சு, கூவமான கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே.
ம். ம்.
நான் தான் முன்ன வந்தேன், நீ தான் முன்ன வந்த, இந்த வீடு எனக்கு தான் சொந்தம், இருந்து அஞ்சு பஞ்சபூதம். அப்போ அந்த காரணம் சொல்லுது, இல்லை இல்லை பிறக்கிறதுக்கு முன் நீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், எனக்கு தான் இது உரிமையாக இருந்தது. ஆனால் இந்த நாலு சேவலும் சாகணும், இந்த அஞ்சு குஞ்சும் சாகணும் அப்படின்னா கூவமான கிழநரி கூட்டுக்குள்ளே புகுந்த பெண், சேவல் நாலும் இறந்து போச்சு, குஞ்சது இறந்து அஞ்சும் இறந்து போச்சு அப்படின்னு. அப்போ அது என்ன கூவமான கிழநரி அப்படின்னா நாதம்.
ம். ம். ம்.
மனிதனுக்குள்ள நாத ஒளி வந்துச்சுன்னா மனசுன்னு ஒண்ணு கிடையாது. அஞ்சு பஞ்சபூதத்துல நம்ம ஆன உடலுன்னு தெரியாது அவனுக்கு, ஆன்மா மட்டும்தான் தெரியும். ஆன்மா மட்டும் தெரியும் போது உலகமே அவனுக்கு சமமா தெரியும். ஏற்றத்தாழ்வு தெரியாது, நல்லவன் கெட்டவன் தெரியாது, பணக்காரன் ஏழை தெரியாது, நோயாளி திடகாத்தமானவன் தெரியாது. எல்லாரையுமே சமமா பார்க்குற சமநோக்கு அங்கதான் உருவாக்குவான். இப்போ இந்த புடவை கட்டின்னு இருக்கிறீங்க, இது மில்லில் நெஞ்சு வந்தது, நீங்கள் நெய்யல இல்லையா?
ம். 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 ஆமா.
நீங்களே நம்ம அவங்கவுங்களா துணி நெஞ்சு கட்டிக்கிறோம்.
இல்ல.
ஆனால் ஒரு இடத்துல நெஞ்சு வந்தது, அதை நம்ம செலெக்ஷன் பண்ணி கட்டிக்கணும்.
ஆமா சாமி. ம்.
ஆனால் கட்டும்போது அது நல்லா பால் மாதிரி வெண்மையாக இருக்குது.
ம்.
ஆனால் அதை நாலு முறை கட்டும்போது கட்ட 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 அது அழுக்கு இருக்குது.
ம்.
என்னதான் துவைச்சாலும் அந்த பழைய வெண்மை அதில் வரல. அது மாதிரி இறைவனுடைய படைப்புல வேற்றுமை இல்லாத மனிதனை வெண்மையோட படைச்சான். ஆனால் மனிதன் ஆசை என்ற அழுக்குல இங்கே பிறண்டு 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 இறைவனுக்கு மனிதன் தெரியல, மனிதனுக்கு இறைவன் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டான்.
ம். ம்.
இதுக்கு காரணம் ஆசை என்ற மாயத்திரை.
ம்.
அது அழியிற வரைக்கும் அவனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளுக்கு இவனு தெரியாது. ஏன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஒன்று தாரம் வந்து போச்சு.
ஆனால் நம்ம தேடி தேடி விட்டுட்டோம். அது அதே குழந்தை ஒரு நாற்பது வயசுல நம்ம பார்த்தா கூட அடையாளம் இது நம்ம குழந்தைன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா அது உருமாறி போச்சு. அதே மாதிரி கடவுளுடைய படைப்புல நம்மளை கடவுள் தேடிக்கினே இருக்கிறான். கடவுளுக்கு நம்மளை தெரியல, அடையாளம் தெரியாத ஆயிட்டோம் நம்ம. அதனால கடவுள் நம்மளை தேடல, கடவுளை நம்ம தேடிங்கிறோம்.
ம்.
ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியாம வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் உலகம்.
இறைவனுடைய படைப்புல இறைவனுக்கு மனிதனால என்ன சுவாமி உபயோகம்?
மனிதனால இறைவனுக்கு ஒரு பயனும் கிடையாது,
இறைவனால தான் நம்மளுக்கேவும் எல்லாமேவும்.
நமக்கு தான் பயன். இறைவனை வணங்காத மனிதன் இந்த பூமியில வாழறதே தர்மம் கிடையாது. அவன் இருக்கிறத விட சாகிறதே தர்மம். ஏன்னா அவன் பல பேருக்கு பாரத்தை தான் உண்டாக்குவான்.
ம்.
எப்போ அவன் ஒரு மனிதன் வந்து இறை பயணம் பண்ணி அந்த மனப்பக்குவத்தை வளர்க்குறானோ அவன் எல்லாருக்கும் நன்மை செய்யணுன்ற எண்ணம் வந்துடும். அவன் எப்போ இறை பயணம் தே செய்யலையோ அவனுக்கு முரட்டு குணங்கள் தான் உருவாகும். அந்த முரட்டு குணங்கள் பலருக்கு தீமையை செய்யுமே தவிர நன்மையை செய்யுது.
ம்.
அவங்க குடும்பத்துக்கு ஒன்றா நன்மை செய்துக்கும், பல பேருக்கு அது தீமையை தான் செய்யும்.
ம்.
அதனால தான் கடவுள் வழிபாடு. ஆனால் கடவுளுக்கு எந்த நஷ்டமும் நீ கும்பிடலன்னா கிடையாது, எந்த லாபமும் கிடையாது.
ம்.
ஆனால் கடவுளை கும்பிட்றதா உன் மனதுக்கு ஓய்வு, உன் மனசுக்கு நிம்மதி, நீ உன்னுடைய வம்சமே அந்த வழிபாட்டில் இருக்கும்போது ஒரு சீரான முறையில் வாழ வழிவகுத்து தரும்.
ம்.
அதனால் இறை வழிபாடு அவசியம்.
இல்வாழ்க்கையில் ஒழுக்கம் ஒருவனுக்கு ஒருத்தி என்றது கோட்பாடு இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஆன்மீகத்துல எவ்வளோ பெரிய பங்களிப்பு சுவாமி?
ஆன்மீகமாக இருந்தாலும் சரிம்மா, ஆன்மீகமாக இல்லாத இல்லைன்னாலும் சரி, பட்டினத்தாருக்கு பெரிய ராஜாவை விட பணக்காரன்.
ஆ. ம்.
அந்த பணக்காரன் எனக்கு குழந்தை இல்லை. அது வந்து வணிக வம்சம். அந்த வணிக வம்சத்தில் எப்படின்னா, இவங்க வணிகம் பண்ண போகிறாங்கல்ல, அங்கே ஒரு கூத்தியாரை வச்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா அங்கே ஒரு பத்து நாள் ஒரு மாதம் தங்குவாங்கள்ல, அவங்களுக்கு அங்கே பணிவிடை செய்ய ஆள் வேணும். அதனால் சின்ன வீடுன்னு ஒன்று வச்சுப்பாங்க.
ம்.
இங்கே வந்தால் பெரிய வீடுன்னு ஒன்று வச்சுப்பாங்க. இப்படி வச்சுக்கின்னு மனுஷன் அப்போ வாழ்ந்துக்கிட்டு இருந்தான்.
ம்.
ஆனால் பட்டினத்தாருக்கு குழந்தை இல்லை. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப ஒழுக்கமான மனுஷன், மகான்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச மகான் அவர்.
ம்.
அவர் அவரை சொல்கிறாங்க, நீ இன்னும் ஒரு சின்ன வீடு வச்சுக்கோ, என்ன முடியாத கோடி அளவுக்கு பணம் இருக்குது, அந்த வம்சாவழி விருத்தி ஆகணும் அப்படின்னு தாயே அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏம்மா ஒரு குழந்தை வேணும்னு நான் இன்னொரு பெண்ணை கட்டிக்கணும்னா, குழந்தை இல்லைன்னு என் தாய் மாமன் பொண்ணை நான் கட்டிக்கினேன் சிவகலையே, அதனுடைய மனம் எவ்வளோ வேதனைப்படும்.
அப்படி ஒரு ஒரு மனைவியை கட்டி அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறத விட ஒரு குழந்தையை நான் தத்து எடுத்துக்கிறேன், அந்த குழந்தை எங்கள் குழந்தையா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் அந்த குழந்தையை தத்து எடுக்கிறார்.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய பணக்காரனுக்கு இந்த மனப்பக்குவம் வந்தது.
ம்.
இப்போ வியாபாரியெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு சம்சாரம் வச்சுங்கிறாங்க. அது இந்த காலம்.
அதான் அப்ப மனிதர்களை வந்து கண்டிப்பா கடவுள் வந்து சோதனைக்கு உள்ளாக்குவாங்க இல்லைங்களா?
கடவுள் யாரையுமே சோதிக்கிறது இல்லைம்மா. கடவுள் மனுஷனை சோதிக்கணும்னா எத்தனை கோடி கட மனுஷனை விட கோ கடவுள் கோடி கணக்கில் ஓடணும். எவன் ஒருத்தன் எந்த தவறை செய்கிறானோ அதை அவன் ஒருத்தனே அனுபவிச்சே ஆகணும்.
அது அவங்களுடைய விதி கர்மாவா சாமி?
வி அதுதான் கர்ம வினைன்றது. இதை யாராலும் தவிர்க்கவே முடியாது. யாருமே கடவுளே உனக்கு மனுஷனுக்கு இவ்வளோ புத்தி இருக்குது, இன்னைக்கு பிறந்து நாளைக்கு சாவரனுக்கு நான் தவறு செய்தால் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாம், கடவுள் மன்னிச்சிருவாருன்றியே. உலகத்தையே படிச்சுட்டு வேடிக்கை பார்த்துன்னுக்கிற கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பான். அவன் உன் நீ செய்கிற பாவத்தெல்லாம் மாற்றினா அவ்வளோ பெரிய முட்டாள் அவன். அதனால் நீ செய்கிற வினை உன் வம்சத்துக்கும் உனக்கும் நீ அனுபவிச்ச. அதனால தான் சொர்க்கம் நரகம் எங்கே இருக்குன்னா பூமியிலேயே இருக்குது.
ம்.
உன் எதிரே ஒருத்தன் சோறு இல்லாத கஷ்டப்படுறான், உன் ஒருத்தர் எதிரே ஒருத்தன் கண் இல்லாத கஷ்டப்படுறான், உன் எதிரே ஒருத்தன் கால் இல்லாத கஷ்டப்படுறான். இது ஏன் மனிதன்னா ஒரே மாதிரி தானே இருக்கணும்? ஏன் இல்லையே? ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், ஒருத்தன் சாப்பிட முடியாத கோடி கோடியாக வச்சு சாப்பிட முடியாத உட்காந்துங்கிறான்.
ம்.
இந்த மாற்றங்கள்லாம் ஏன் வந்தது? இதெல்லாம் கடவுள் கொடுக்குறாருன்னா கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. கடவுள் உன்னை படைச்சதோடு சரி, நீ வாழறதும் நன்மையும் தீமையும் உன்னாலேயே உருவாக்கிக்கப்படுற. இந்த இந்த பிறவியில் நீ எல்லாம் எவ்வளோ நன்மை செய்தியோ அதை எழுதுகிற, எவ்வளோ தீமை செய்தியோ அதையும் எழுதுகிற.
ம்.
அடுத்த பிறவியில் பிறக்கும்போது இந்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் மனித வாழ்வு அமையுது.
அப்ப மறுபிறவின்றது நம்மளுக்கு இருக்கு.
மறுபிறவி இல்லைன்னா போன பிறவியில் எங்கேருந்து வந்திருந்த, இப்போ எங்கேருந்து வந்திருப்ப?
ம்.
ஒரு நெல் விதை இருக்குது, இன்னைக்கு எவ்வளோ விஞ்ஞானம் முன்னேறிக்குது.
ஆ.
எவந்த விஞ்ஞானத்திலேயாவது ஒரு நெல் விதையை செய்ய முடியுமா? ஒரு உயிரை செய்ய முடியுமா? ஒரு உயிரிலேருந்து தான் இன்னொரு உயிரை பரிமாண வளர்ச்சின்னுட்டு அதை மரபணு மாற்றம் அப்படின்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனால் ஒரு பொருள் இல்லாத இன்னொரு பொருளை செய்ய முடியுமா?
முடியாது சாமி.
எந்த விஞ்ஞானமாவது இது வரைக்கும் செய்துக்கிறான்னா செய்யவே முடியாது. ஒரு வேப்பங்கொட்டை இருக்குது, அந்த வேப்பங்கொட்டையை யார் விஞ்ஞானமாவது செய்ய முடியுமா? அதே நேரத்தில் வேப்ப மரமே இல்லாத நாடு இருக்குது, வேப்ப மரமே இல்லாத ஊர் இருக்குது.
ம்.
ஏன்?
ம்.
அங்கே கொட்டை இல்லை, அதனால செடி இல்லை, செடி இல்லை அதனால மரம் இல்லை. மனிதன் போன பிறப்பிலையும் இருந்தால் இந்த பிறப்பிலையும் இருப்பான், அடுத்த பிறப்பிலையும் இருக்க போகிறான். அது நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமைய போகுது. மனிதன் இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார், ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.